நல்லா
ஐயா சொல்லிட்டீங்களா? ஐயா சொல்லிட்டீங்களா?
வாழ்க வளமுடன்.
பாத்தீங்களா? வாழ்க வாழ்க. வேளாங்கண்ணி மெழுகுவர்த்தி யாத்திரை வந்துருக்கு. ஆ நானும் எல்லாம் போய் அவுடோர்ல வெற்றிகரமா நடிச்சுட்டு வரோம்.
சந்தோஷங்க, நல்லது.
வேளாங்கண்ணி அம்மாட்ட தான் அதை முறையிட்டு போறோம். ரெண்டு பேருக்கு டைலாக் வரணும், ஐயாவுக்கு சரியான சீனு, நமக்கு டைலாக் சரியான சீன் வரணும்.
ஓகே, வாழ்க வளமுடன்.
வேளாங்கண்ணி அம்மா பவர் சின்ன பிள்ளைலேருந்து என்ன பாக்குறாங்க.
வெற்றி நிச்சயம். ஓ, ஆமா, ஆ நல்லது.
அப்படியே வேளாங்கண்ணி அம்மா காட்டுங்க.
வாங்க வாங்க வாங்க.
வேளாங்கண்ணி அம்மா காட்டுங்க. ஐயா பின்னாடி பாருங்க. இவங்களும் வேளாங்கண்ணி அம்மா மாதிரி தான் சீனு நமக்கு.
ஓ,
அவங்க தான் இவங்களை பேச வைக்கிறாங்க. அம்மாவை காட்டுங்க. ஆ ஆ எல்லாரும் நல்லா இருக்கணும் சொல்லு.
மாதாவே உங்களை தேடி நாடி வராரு.
எல்லாரும் நல்லா இருக்கணும் சொல்லுங்க.
நல்லபடியா இருக்கணும். அவரு நல்ல குடும்பத்தோட ஒட்டிமா இருக்கணும்.
ம் எலிராஜ், எலிராஜ் நடிகர் எலிராஜ்.
சண்டை இருக்கக்கூடாது, நோய் நொடி வரக்கூடாது, நாலு பேர்
எப்படி வந்துருங்க.
எலிராஜ்
எதிர்க்க அவர் நல்லபடியா வரணும். நல்ல
ஆமா, பெரிய நடிகரா வரணும். வா, ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆமா, ஓகே. மேல அம்மாவை காட்டுங்க. ஆ வேளாங்கண்ணி அம்மா தாயே. ஆமா ஆமா, எவ்வளோ நாள் கழிச்சு உங்க தாயை பார்க்க வந்திருக்கேன். என்ன அம்மாவை பார்க்க வந்திருக்கோம்.
ஆ
எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். ஓகேவா?
வாழ்க வளமுடன்.
அம்மா தாயே, இது அண்டர்பேட் ரோட்ல வந்து வேளாங்கண்ணி அம்மா. நான் சின்ன பிள்ளையில இருந்து இங்கதான் இருந்தேன். நானு தாயை பார்த்தோம்.
யோதான் பாரு.
என் ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாம் தெரியும் அம்மாவுக்கு. இன்னைக்கு வந்து அம்மாவோட அருள், வேளாங்கண்ணி அம்மாவோட அருள், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஷூட்டிங் போறோம் நானும் ராஜா அண்ணாவும். மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு நல்ல டைலாக், நல்ல கேரக்டர், நல்ல சீன் கிடைக்கணும். அம்மா கிட்ட மறந்துட்டு வரேன். அம்மா போயிட்டு வந்து நான் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு காணிக்கை செலுத்துறேம்மா. நன்றி நன்றி. சுவாமி சரணமையப்பா. எம்மதமும் சம்மதம் நமக்கு. ஆஹ் அல்லாஹ் ஒண்ணுதான், ஐயப்பன் ஒண்ணுதான், ஆண்டவர் ஒண்ணுதான். அதுதான் இது வெற்றி. தீபாவளிக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைச்சது, அவ்வளவுதான் மொத்தத்துக்கு. ரெண்டு நாள் ஐநூறு ஐநூறு. ஓகேவா? ஓகே ஓகே. தாயே தாத்தாஜி ஆசீர்வாதம் பண்ண.
இல்ல ஐயா சொத்து அஞ்சா போடுறாரு.
ஆ என்னை தொட்டு ஆசீர்வாதம் பண்ண. என்னை ஆசீர்வாதம் பண்ண.
அப்படியா?
ஏசப்பழம் புதப்பழம் விஜயாலவரே ஆரிக்க மாதாவே உன்னை தேடி நாடி வந்திருக்கிறாங்க.
சிவாய நம. ஏ ஜீவன தாயே.
அவங்க என்ன குற்றம் குறை எது இருந்தா கூட மாதாவே
ம் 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 பண்ணு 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 பண்ணு. நல்லா இருக்கணும் அவரு. இருக்கட்டும் இரு, நோ ப்ராப்ளம் சார். ம் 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 ஓகே ஓகே.
நல்லா
போடு சிலுவை போடு ஐயாவுக்கு. அவர் பெரிய நடிகரா வரணும். அவரு அவர் நிறைய பேருக்கு சாப்பாடு போடுவாரு. ஆ ஆமா ஆ ஆமா, அந்த புள்ளைய ஆசீர்வாதம் இந்தாங்க ஐயா ஐயா இந்தா. ஆ தாயை எடு, தாயை பப்ளிசிட்டி பண்ணுவோம். தாயை தாயை காட்டு. வாங்க மேல வாங்க தாயி, மேல வாங்க. ஆ ஓகே ஓகே.
இப்படி ரெண்டு பேரும். ஆ
உன்னை தேடி நாடி வந்திருக்கிறாரு.
ஆமா, மிகப்பெரிய நடிகரா வரணும்.
அவங்க என்ன நினைச்சு வந்தாங்க மாதாவே? அந்த நாள் வந்து அவங்க பார்க்காத நாள் இல்லை மாதாவே.
ஆமா,
அவருக்கு நோய் நொடி இல்லாத
மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
பிள்ளைங்க நல்லா வேலை
இப்படி இப்படி காட்டுங்க சார்.
ஓ, இப்படியா?
ஆமா சார், ஆமா.
சரிங்க.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. சுவாமி சரணமையப்பா.
எதை நினைச்சு கை கொடுக்கணும்.
ஆமா, ஷூட்டிங் போறோம்.